மேல் படிந்த பிசினகற்றி மெல்ல கீறி மெதுவாக சுளையெடுத்து தேனும் வார்த்து நூல் படிந்த மனத்தவர்க்கு விருந்து வைத்தான் கம்பன் எனும் தமிழ்த்தாயார் நோற்றமைந்தன்னு நாமக்கல் கவிஞர் சொல்றார்.
ம். ம். அருமை.
ஒரு பலாப்பழத்தை பிரிச்சு சாப்பிடுற மாதிரி கொடுத்த கம்பன். அந்த கம்பன் தமிழ் கேட்க வந்திருக்கும் டில்லி சொந்தங்களுக்கும், இலங்கைக்கு பக்கத்திலே இருந்து அயோத்திக்கு பக்கத்திலே பேச வந்திருக்கின்ற பேச்சாளர் பெருமக்களுக்கும் என் நெஞ்சார்ந்த வணக்கங்களை உரித்தாக்கி, அவன் தமிழ்நாட்டில இருந்து வந்திருக்கோம்ல,
ம். இலங்கைக்கு பக்கத்துல இருந்தா. ஓ.
உங்கள் அனைவருக்கும் என் வணக்கங்களை உரித்தாக்கி என்னுடைய உரையை துவங்குகிறேன். எங்க அண்ணன் வந்து சொன்னார், கைகேயிக்கு சாபம் கொடுத்த தசரதனை நம்ம ஏத்துக்குவோம், பரதனுக்கு ஏன் தேவையில்லாம தசரதன் சாபம் கொடுத்தான் அப்படின்னு கேள்வி.
ம். நியாயமான கேள்வி தானே.
நியாயமான கேள்வி.
அவன் ஊர்லயே இல்ல.
ஊர்லயே இல்லை, நடுவுல கொஞ்சம் பக்கத்தை காணுங்கிற மாதிரி எங்க அண்ணனுடைய கம்பராமாயணத்துல நடுவுல கொஞ்சம் வரிகளை காணோம்னு நான் நினைக்கிறேன்.
ம்.
பரதனுக்கு சாபம் தர தசரதன் நேரடியா கொடுக்கல, இந்த அரசை நீ ஏற்றுக்கொண்டால் நீ என் மகன் இல்லை என்றுதான் சாபம் கொடுத்தானே தவிர
ம். உன் மகன் அரசை ஏற்றுக்கொள்ள மாட்டானே கைகேயிட்டு சொல்லுவான்.
சொல்றான்.
ம்.
அது சொல்லிட்டு அவன் சொல்றான், நீ கற்ற கயிறு உன்னுடைய தாலி கயிறா இருக்கும்னு வேற சொல்றான். சொல்லிட்டு சொல்றான், உன் மகன் ஒருவேளை ஏற்றுக்கொண்டால் தான் அவன் என் மகன் இல்லை என்று பரதனுக்கு சாபம் கொடுத்தானே தவிர தயரதன் நேரடியாக பரதனுக்கு சாபம் கொடுக்கவில்லை.
ம்.
ஒன்று.
ம்.
ரெண்டாவது, நீங்கள் கைகேயியை திட்டவே கூடாது. அவள் உறவுகளுக்காக வாழ்ந்த ஒரு கதாபாத்திரம். அவளை நீ எப்படி திட்ட முடியும்?
ம்.
ராமனின் மீது அன்பாக இருந்தவள். தூங்கி எந்திரிச்ச உடனே மந்திரம் வந்து சொன்னான், ராமனுக்கு நாடுன்னு சொன்ன உடனே நாயகமனையதோர் மாலை நல்கினான் கம்பன் எழுதான். ராமன் மேல அவ்வளவு பாசமா இருந்தா.
ம். ம்.
அப்புறம் ஏன் ராமனை காட்டுக்கு அனுப்புனானா, அதுவும் உறவை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காகத்தான்.
ம்.
மந்திர சொன்னா, ஜனகனுக்கும் கேகையனுக்கும் ஆகாது, ராமன் அரசனாகிட்டா ராமனும் ஜனகனும் சேர்ந்துகிட்டு உங்க அப்பாவை கொன்றுவாங்க, இந்த பிரச்சனை வரக்கூடாதுன்னு நினைச்சினா ராமனை காட்டுக்கு அனுப்புன்னு சொன்னால, தன் தந்தை உறவை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக ராமனை காட்டுக்கு அனுப்பு.
ம். அப்பாவை காப்பாத்துறதுக்கு மகனை பலி கொடுத்தாச்சு.
பலி பலியை நம்ம சொல்ல முடியாது.
ஆ.
இப்ப பெண்களுக்கு உண்டான சிக்கலே அதுதான்.
இல்லையா, அது என்னன்னு கேட்டேன்.
தந்தையோட நிக்கிறதா, புருஷன் கூட நிக்கிறதா, புள்ள கூட நிக்கிறதாங்கிறதுக்கு பதிலா எல்லாரையும் சமமா நினைச்சிடலாமே என்பதற்காக செய்த சூழ்வினைதான் கைகேயி செய்ததே தவிர கைகேயி தவறு செய்யவில்லை.
சரி. ம்.
பெருமக்களே, உறவு என்பது எதில் நிற்கிறது என்பதுதான் எங்கள் அண்ணனுடைய வாதம். உறவு என்பது அன்பில் நிற்கிறது என்று நாங்கள் சொல்லுகிறோம்.
ம்.
அன்புதான் உறவுக்கு அடிப்படை. அன்பு இல்லாத இடத்தில் உறவு இருக்காது. அயோத்தியில் அந்த உறவு எப்படி இருந்தது என்பதுதான் நான் சொல்ல போகிறேன். ராமன் அயோத்திக்கு நடந்து போனா எதிரில் மக்கள் வர்றாங்க.
ம்.
ராமன் கம்பன் எழுதுனா, எதிர்வரும் அவர்களை எமையுடைய இறைவன் முதிர்தரு கருணையின் முகமலர் ஒளிர எதுவினை இடரில்லை இனிதனும் மனையம் மதிதரு புதல்வரும் வலியர்கொள் கேட்கிறான்.
இனிதரும் மனைவி. ம்.
என்ன அர்த்தம்? எதிர்த்தாப்புல வர மக்களை பார்த்து ராமன் கேட்கிறான், நல்லா இருக்கீங்களா, சௌரியமா இருக்கீங்களா, வீட்டுல எல்லாரும் நல்லா இருக்காங்கல்ல, பிள்ளைய படிக்குதுகளா, பிள்ளைய வலிமையா இருக்கான்னு கேட்கிறான். பொதுவா இந்த கேள்வியெல்லாம் நம்ம யாரை பார்த்து கேட்போம்? உறவினர்களை பார்த்து கேட்போம். இந்த காலத்துல யாரும் கேட்க மாட்டோம். ஏன்னா உறவினர் ஒருத்தன் வந்து நீ நல்லா இருக்கியான்னு கேட்டா நான் நல்லா இருக்கேன்னு சொன்னா என்னது நல்லா இருக்கியான்னு அவன் திருப்பி கேட்பேன்.
ம்.
நான் நல்லா இருக்க மாட்டேன்னு சொல்றதுக்காக நினைச்சா அவன் நல்லா இருக்கியானே கேட்கிறான். ஆனா அப்பா அப்படி இல்லை, ஒரு உறவினர்களை பார்த்தா நீ நல்லா இருக்கியான்னு கேட்போம். ராமன் மன்னனின் மகன், அவன் எதுக்கு மக்களை பார்த்து நல்லா இருக்கியான்னு கேட்கணும் என்றால், ராமனினுடைய உள்ளத்தில் அவர்கள் மக்கள் அல்ல, தன்னுடைய உறவினர்கள் என்று நினைத்தான். அயோத்தி மக்கள் மொத்தமும் அவனுடைய உறவினர்.
ம். அதனாலதான் அவன் காட்டுக்கு போயில எல்லாம் பின்னாடியே போனாங்க.
ஆசாங்க எழுதுறார், எதிர்வரு என்று கம்பன் எழுதியதன் நோக்கம் ராமன் தேரில் போகவில்லை, நடந்து போனான் என்று ஆசாங்க எழுதுறார்.
ம்.
அது தலைவனா என்ன பண்ணணும்? எட்டே முக்காலுக்கு வர வேண்டிய கூட்டத்துக்கு எட்டே முக்காலுக்கு பிளைட் ஏறி ஏ பன்னெண்டு மணிக்கு போக வேண்டிய கூட்டத்துக்கு ஏழு மணிக்கு போயிருக்கணுமா இல்லையா?
தம்பி, ஏற்கனவே சுப்ரீம் கோர்ட்ல இருக்கியா, நீ புதுசா ஒரு கதை சொல்லாத, அவங்க தீர்ப்பு சொல்லட்டும்.
ராமன் ஆனால் ராமன் அதை செய்யவில்லை.
சரி.
அவன் மக்களோடு நின்றார். ஏனென்றால் அவர்களை உறவினர்களாக பார்த்தான்.
ம்.
அவங்களும் சாதாரணமா இல்ல. ராமன் சொல்றாங்க, ராமா நீ இருக்கும் போது எங்களுக்கு என்னடா கவலைன்னு கேட்கிறான். ராமனுக்கு பட்டாபிஷேகம்னு சொன்ன உடனே மக்கள்லாம் கொண்டாட்டமா கொண்டாடுறாங்க. ராமன் காட்டுக்கு போறான்னு சொன்னோன்னா ஊரே ஒப்பாரி வச்சு அழுகுது.
ம்.
கம்பன் எழுதுறான், கிள்ளையோடு நங்கை எழுத, கிளர்மாடத்து உள்ளுரையும் பூசை எழுத, உருவறியா பிள்ளை எழுதன்னு எழுதுறான் கம்பன்.
அருமை அருமை அருமை. ம். ஒரு அரியா பிள்ளை அழகு.
இன்னும் பூனை அழுதுச்சான், அதை விட மேல போய் என்ன அழுதுச்சான், இன்னும் வயிற்றுல உருவமே வராத குழந்தை முதற்கொண்டு அழுதுச்சுன்னு எழுதுறான் கம்பன்.
ம்.
என்றால் அயோத்தி மக்கள் ராமனின் மீது எந்த அன்பு வைத்தார்கள்? எதுக்கு அயோத்தி மக்கள் அழுகணும்? ஏன்னா ராமன் போயிட்டா பரதன் ஆள போறான், பரதன் போயிட்டா சத்ருகன் ஆள போறான், யாரோ ஒருத்தன் ஆள போறான், அவங்க வாட்டுக்கு இருந்திருக்கலாம்ல, ராவண ஆண்டா என்னன்னு அவங்க வாட்டுக்கு இருந்திருக்கலாம்ல.
ம். ராம ஆண்டாருன்னா ராவண ஆண்டாரு. ம்.
இல்லை, என்ன தெரியுமா, ராமன் எப்படி மக்களை உறவினர்களாக நினைத்தானோ அயோத்தி மக்கள் ஒவ்வொருவரும் ராமன் எங்கள் வீட்டு பிள்ளை என்று தன்னை உறவினர்களாக ஆக்கி கொண்டார்கள்.
ம். ம்.
கொஞ்ச நேரம் அழுதுருப்பான், அழுகிறத தொடச்சிட்டு அவன் என்ன பண்ணிருப்பான் தெரியுமா? சரி இப்ப என்ன ராமன் தனியா போறான்னு தானே அழுகுற, நம்மளும் சேர்ந்து போவோம், நம்ம சேர்ந்து போயிட்டா ராமன் தனியா போக மாட்டான்னு அயோத்தியில இருக்கிற மக்கள் மொத்த பேரும் கிளம்பி போயிட்டான். இப்ப பாருங்களேன், ராமனும் அன்பா இருக்கான், மக்களும் அன்பா இருக்கா. இதுல அன்புல யாரும் ஒருவனுக்குள்ளே ஓவர்டேக் பண்ணி போறான். கடைசியில எல்லா மக்களும் வந்து காட்டுல தூங்கிக்கிட்டு இருக்கான். ராமன் ராத்திரியோட ராத்திரியா எழுந்திரிச்சு சுமந்திரனை பார்த்து சொன்னா, எப்பா எல்லாரும் வந்து கஷ்டப்படுவாங்க, எல்லாரையும் திருப்பி அயோத்திக்கு அனுப்பணும், நான் சொன்னா போக மாட்டான், நீ தேர் எடுத்துட்டு அயோத்தி பக்கம் ஓட்டிட்டு போ, நாங்க இந்த சைடு காட்டுக்கு போயிடுறோம், அவங்கெல்லாம் அயோத்திக்கு வந்துருவாங்கன்னு சொல்லி மக்களுக்கு ஒரு துயரம் ஏற்படுகின்ற பொழுது அதை மக்கள் நிலையிலிருந்து நினைத்து பார்க்கின்ற ராமன் தான் அன்பின் உருவம். அந்த ராமன் தன் அன்பினால் அயோத்தி மக்கள் அனைவரையும் ஒரே குடும்பமாக ஆக்கினான். அதனால் தான் நாங்கள் சொல்லுகிறோம், உறவுகளை பெரிதும் போற்றியவர்கள் அயோத்திவாசிகள் தான் என்று.
ம். ம்.
ஐயா நான் அப்படியே இலங்கைக்கு ஒரு செய்தி கொண்டு போறேன். எங்க அண்ணன் சொன்ன செய்தி தான்.
ம்.
அனுமன் இலங்கையை தீய வச்சுட்டான். இலங்கை கொஞ்சமா எரியுது. நீங்க சொன்னீங்கல்ல, அந்த மாடத்தில் இருக்கக்கூடிய தங்கங்கள் எல்லாம் உருகி கடல்ல போய் கலக்குது, அப்படி எரியுது, கந்தக பூமியா எரியுது.
ம்.
மண்டனான ராவணன் என்ன பண்ணா?
மேல போயிட்டு.
ராவணன் எழுதுறான், அணைய காலத்து அரக்கனும் அறிவையர் குழுவும் புனைமணி பொழி புட்பக விமானத்து போயினர்.
ம். மேல பறந்துட்டான்.
ஐயா அந்த காலத்திலேயே மக்கள் செத்தும் போது இவங்க வாட்டு விமானத்துல ஏறி போயிட்டாங்க ஐயா.
ஐயா இதுக்கெல்லாம் நான் பொறுப்பு இல்ல. யோகேஷ் என்னைய வம்புல மாட்டி விட்டார்.
ஐயா அனுமன் சொல்றான், ஏழு நாள் வரைக்கும் அவன் கீழேயே வரலையா, தலைமறைவாய் மேலேயே சுத்திக்கிட்டு இருக்கான். ஐயா ஏழு நாளைக்கு அப்புறமா தான் வந்த, வீடியோ கால்ல பேசலையே. சரி அதை விடுங்க, இப்ப ராமாயணத்துக்கு வாங்க.
இவரு ஒரு முடிவோட தான் வந்திருக்கிறாரு.
சரி இப்ப ராமாயணத்துக்கு வாங்க. இப்ப பாருங்களேன், மக்களுக்கு ஒரு துயர் நடக்க போகிறது என்பதற்காக வருந்தி சூழ்வினை செய்த ராமன் ஒரு புறம், மக்கள் செத்தா செத்துட்டு போறேன், நான் என் பொண்டாட்டியோட மேல போறேன் என்று சொன்ன ராவணன் ஒரு புறம் என்றால், இந்த இரண்டு நாடுகளில் எந்த நாட்டில் அன்பு இருக்கிறது என்பது நீங்களே தெரிந்து கொள்ளுங்கள்.
ம். ம். அருமை, அருமை, அருமை.
எங்க அண்ணன் சொன்னார்ல, விட்டு கொடுப்பதில் தான் உறவுகள் நிற்கிறது என்று.
இது
இலங்கையில விட்டு கொடுக்கிறத பத்தி எப்படிங்க நீங்க சொல்ல முடியும்?
ம்.
ஐயா ராவணன் உறவுகளோடு இருந்தான், நாங்கள் அதில் மறு மறுப்பு சொல்லவில்லை. என்று சீதையை சிறையில் வைத்தானோ என்று சீதையை சிறையில் வைத்தானோ உறவுகளை மதிக்க தவறினான். உறவுகளை மதிக்க தவறியதால் உறவுகள் அனைத்தையும் இழந்து ராவணன் தனியே நின்றான். வீடணன் அறிவுரை சொல்றான்ல, சொன்னதை தம்பியன்னு சொன்னா கேட்டுக்கணும்ல, கேட்காம விழிமுன் நிற்றியே விழுதின்னு துரத்தி விட்டான். துரத்தி விட்டானா இல்லையா? தம்பியை மதிக்கல. எதுக்கு? சீதையின் மீது கொண்ட காதலினான்.
ம்.
கும்பகர்ணன் வந்து சொல்றான், அண்ணன் நம்மள நாளைக்கு நல்ல குடும்பம்னு திட்டுவாங்கண்ணே. நல்ல குடும்பம்னா நல்ல குடும்பம் இல்ல, நல்ல குடும்பம் அப்படின்னு திட்டுவாங்கன்னே சொல்றான்.
நல்ல குடும்பம்.
நன்று நம கொற்றம் ஆசை பரதாருடைய அஞ்சு அழைப்போம், ஆசை போல் காதலுமோ வளமை கூற பேசுவது மானமுடை பேணுவது நாமம் கூசுவது மானிடரை நன்று நம கொற்றம்னு பேசுறான்.
அ. ம். வேணுவது.
இதை கேட்டவொடனே ராவணனுக்கு வைத்த கழிச்சு, ஐயோ சீதையை அனுப்பி விட்டுருவாங்களோன்னு நினைச்சு அவன் சொன்னா, உனக்கு என்னடா குடிச்சிட்டு தூங்கணும், கல்லுக்கு எள்ளு எலியும் பகலும் போய் உறங்குதி போயின்னு பேசினான்.
ம்.
இவன் சொன்னவொடனே இவனோட இனி வாழ முடியாதுன்னு சொல்லிட்டு கும்பகர்ணன் சொல்றான், கொன்றுவன் கொன்றுதான் தொடர்கொள் தேவியை நன்றி நாயகன்.
நான்.
ஏ உன்னோட இனிமே இருக்க முடியாது, நான் சாகிறேன், செத்ததுக்கு அப்புறமா சீதையை விடுறா என்று சொன்னான் ராவணன்.
ம்.
இந்திரஜித்தன் பெத்த புலகு சொன்ன ஆதலால் அஞ்சினேன் என்ற அருளிலே சீதைபால் காதலை விடுதியாகி அவர்கள் போதலும் செய்யும் செய்த தீமையும் பொறுப்பர் எல்லாம் சொன்னால ராவணன் சொல்றான், பேதமை உரைத்தாய் பிள்ளாய், ஏடா முட்டா பை மாதிரி பேசுற, பயந்துட்டியா, நீ போ நான் பாத்துக்கிறேன் என்று சொன்னான்.
ம். என்னையே நோக்கி நான்
என்னையே யோக்கியா நெடும்பகை தேடிக்கொண்டேன்னு பேசினான்.
ம்.
இந்திரஜித்தன் சொன்னா, நான் செத்ததுக்கு அப்புறமாவது விட்டுடான்னா.
ம்.
பெத்த புள்ள நின்னு சொல்றாங்க, நான் செத்ததுக்கு அப்புறமாவது விட்டுடான்னு சொன்னான்ல, அப்ப கூட ராவணன் அழுகல, அப்படியே இருந்தான். இவர் சொல்றாரே, வீடணன் அழுதான், வீடணன் செத்ததுக்கு அப்புறம் அழுதான், ராவணன் செத்ததுக்கு அப்புறம் அழுதான். என்ன எனக்கு புரியல, செத்ததுக்கு அப்புறம் எல்லா வீட்லயும் வந்து ஒப்புவ செல்கிறதுக்கு ராவணன் என்ன ஒப்பாரி பாடகரா? எல்லா வீட்லயும் செத்ததுக்கு அப்புறம் வந்து அழுகிறதுக்கு? உயிரோட இருக்கும்போது வந்து சொன்னானே, அப்பொழுது உன் மனது கரையில, செத்ததுக்கு அப்புறம் தான் உன்னுடைய மனது கரையும் என்றால் அது எந்த மனது?
ம். என்ன மனதியா?
ஐயா, விட்டு கொடுப்பதை பத்தி கம்பன் ஒரு இடத்துல எழுதுறான். சேது பந்தன படலத்துல மலைகளை எல்லாம் தூக்கி கடலுக்குள்ள போடுறாங்க. கடல் என்ன பண்ணுச்சான், மலைகளை வாங்கி வச்சுக்கிட்டு அமைதியா இருந்துச்சான், கொந்தளிக்காம அப்படியே அமைதியா இருந்துச்சான். கம்பன் அதுக்கு உதாரணம் எழுதுறான், இடும்பை எத்தனை படுத்தியும் குடும்பம் தாங்கும் குடிப்பிறந்தாரேன்னு எழுதுறான். என்ன தெரியுமா அர்த்தம்?
ம். ம்.
குடும்பத்துக்குள்ள எத்தனை சிக்கல் ஏற்பட்டாலும் அதை வெளியில காட்டாம மறைச்சு கொண்டு போறதுதான் ஒரு நல்ல உறவை பேணு காப்பது என்று கம்பன் எழுதுகிறான்.
ம். ம்.
கும்பகர்ணனை பத்தி நீங்க சொன்னீங்களே, கும்பகர்ணன் என்ன விட்டு கொடுக்காம இருந்தா விட்டு கொடுத்துதான் பேசினா. என்ன தெரியுமா சொன்னா ராவணனை பத்தி? தம்பி என நெஞ்சு தவிரான தகவியிலான்னு சொன்னான் ராவணனை பத்தி.
தகவியலா? ம்.
யார்கிட்ட? வீடணன் சொல்லல, ராமன் எதிரியார்ட்ட சொன்னான்.
ராமகிட்ட சொன்ன. ம்.
குடும்பத்தை விட்டு கொடுத்தவன் தானே. ஆனால் எங்கள் ராமன் அப்படிப்பட்டவன் அல்ல. கைகேயி தான் எல்லாத்துக்கும் காரணம், காட்டுக்கு அனுப்பினது கைகேயி தான் என்று தெரியும். இருந்த பொழுதும் தயரதன் மீண்டும் வந்து ரெண்டு வரம் வேணும்னு கேட்ட பொழுது, தீயல் என்று நீ துறந்த என் தெய்வமும் தம்பியும் தாயும் தம்பியும் அவன் வரம் தருகன்னு கேட்டால, அதுதான் உறவுகளை விட்டுக் கொடுப்பது. உறவுக்குள்ளே ஏற்படுகிற சிக்கல்களை இப்படி விட்டு கொடுத்து சரிப்படுத்துவதுதான் ஒரு நல்ல உறவை பேணுவதற்கான அடையாளம். பெருமக்களே, அயோத்தியில் உறவுகளுக்காக விட்டுக் கொடுத்தார்கள், இலங்கையில் உறவுகளையே விட்டுக் கொடுத்தார்கள்.
ம். ம். ம்.
அயோத்தியில் அன்பினால் உறவுகள் சேர்ந்து கொண்டே இருந்தது. இலங்கையில் அன்பில்லாமல் போனதால் உல உறவுகள் மொத்தமும் அழிந்தது. அயோத்தியில் பகைவர்கள் உறவானார்கள், இலங்கையில் உறவு பகையானது.
அது.
பெருமக்களை நான் இப்படி சொல்லி முடிக்கிறேன். அயோத்தி என்றால் ராமன் காலம் தொடங்கி நேற்று தொடங்கி இன்று வரை சிக்கல்தான்.
ம்.
ஆனால் ஒன்று, அன்பிலும் அரவணைக்கும் பண்பினாலும் இறுதியில் அயோத்தி வெல்லும். அது நேற்றும் வென்றது, இன்றும் வெல்லும். நன்றி, வணக்கம்.
தம்பி உள்ளூர்ல எதுவும் கட்சியில சேர்ந்திருப்பான்னு நினைக்கிறேன். இங்க வந்து என்னைய பாடா படுத்திட்டாரு. நாங்களே பேச பதறி கிடக்கோம். ஏன்னா இன்னைக்கு சமநிலையில் இருந்து கொண்டு எதையும் அணுகுகிற மக்கள் குறைந்திருக்கிறார்கள். ஏதாவது ஒரு பக்கம் சாய்ந்துதான் அவர்கள் எண்ணங்களை மாற்றுகிறார்கள். சமநிலையிலேயே மக்கள் நிற்கிறது இல்லை. உணர்ச்சி வசப்படுகிற மக்கள் பெருகி இருக்கிறார்கள். அறிவு வசப்படுகிற தமிழர்கள் குறைந்திருக்கிறார்கள். அதான் உண்மை. இந்த நேரத்துல வந்து இவர் பாட்டுக்கு போட்டு பொங்கிட்டார். ஊர் தள்ளி இருக்குது, விமானத்துல போகணுன்றதுக்காக எப்படி நாளைக்கு போய்த்தானே ஆகணும். ஆனா நல்ல செய்திகள் சொல்லியிருக்கிறார்.
ஒவ்வொரு செய்தியும் ரொம்ப அபாரமான செய்தி. இங்க உறவுகளை விட்டு கொடுத்தார்கள். மகன் கெஞ்சுற, ஆதலால் அஞ்சினேன் என்ற அருளலை ஆசைதான் அச்சீதைவால் விடுதியாயின் அனையவர் சீற்றம் தீர்வர் போதலும் புரிவர் செய்த தீமையும் பொறுப்பர் நின்பால் காதலால் உரைத்தேன் என்றால் உலகெல்லாம் கலக்கி வென்றான். யார் யாவன்? இந்திரனை ஜெயித்தவன், இந்திரஜித்தன். அவன் வந்து கெஞ்சுறான், விட்டுருப்பா, அவன் மன்னிச்சிருவான், போயிடுவான். நான் உன் மேல இருக்கிற அன்புல சொல்றேன் யார், வலிமை இல்லாம சொல்லவில்லைன்னு தகப்பன் சொல்லும் போது கண்டுக்காம இருந்தான் ஐயா. அவனை வச்சுக்கிட்டு உறவுகளை பெருமை பேசுறீங்களான்னு சின்ன புள்ள சீனியருக்கு அட்வைஸ் பண்றாரு. தாமன் சரவணனுக்கு அன்னை அன்னைன்னு சொல்லி அயோத்தி உறவு அப்படி இருக்கு, அண்ணன் அண்ணன்னு சொல்லி அட்வைஸ் பண்றாரு. நல்ல செய்திகள் சொல்லியிருக்கிறார். தீயல் என்று நீ துறந்த தெய்வமும் தம்பியும், தெய்வமும் மகனும் தாயும் தம்பியும் ஆம் வரம் தருக. தசரதன் போற நேரமெல்லாம் வரம் கொடுக்கிறார், அங்க போயிட்டு வந்த பிறகு வரம் கொடுக்கிறார். அது என்ன வரம் கேட்கிறான்? என் தெய்வம்னு சொல்றான். யார் காட்டுக்கு அனுப்பினாலோ அந்த கைகேயியை தெய்வம் என்று சொல்கிறார். அப்படின்னா அங்கதாங்க உறவு இருக்கு. நல்லா பேசியிருக்கிறார் யோகேஷ் குமாருக்கு, சின்ன பிள்ளைக்கு எல்லாரும் வாழ்த்துக்கள்.